ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு சனி பகவான் அளப்பரிய யோகத்தை கொடுக்க போகிறாருங்க. நாலாம் இடத்துல இருந்தாலுமே, அர்த்தம ஸ்தானத்தில் இருந்தாலுமே, அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருந்தாலுமே அவர் பாதம் பொற்பாதம் பிடிக்கிறாரு. தங்கப்பாதம். மொத்தம் நாலு பாதம் இருக்குது. தங்கப்பாதம், வெள்ளி பாதம், செம்பு பாதம், இரும்பு பாதம். அதில் அவர் வந்து உத்தரட்டாதி ஒன்றாம் பாதம் தங்க பாதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி அப்பழுக்கற்ற யோகர் சூரியன் சம்பந்தப்படுறது நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும், யோகம் கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தனுசு ராசியில் தொழில் பண்ணுங்கிறவங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. கோடீஸ்வர யோகம் கிடைக்க போகுது. முதன்மை தொழில்காரகனும் ரெண்டாம் தர தொழில்காரகனும் இணைந்து தங்கப்பாதம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சூரியன் சஞ்சாரமும் ஆறாம் இடத்துக்கு போகிறார் ரிஷபத்துக்கு வைகாசி ஒன்றாம் தேதி. மிகச்சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் ஒரு காம்பினேஷன். வேத ஜோதிடத்தில் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். மேலோட்டமாக ஜோசியம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியாது. கோச்சாரத்தில் கொஞ்சம் பார்க்கணும், ட்ரைனிங் இருக்கணும், அப்சர்வேஷன் இருக்கணும், மெனக்கடணும். ஜோதிடரும் மெனக்கடணும். சரியா? கணக்கில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது கிரக நிலைகள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி சாதக பாதகமாக இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோதிடர் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரைட்டு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று பூச நட்சத்திரம் வளர்பிறை சப்தமி, சந்திரனும் செவ்வாயும் ராசி கெட்டாம் இடத்துல சேர்றது வந்து ஒரு நல்ல அமைப்பு, ஒரு பூஜை பண்ணுங்கன்னு போட்டிருந்தேன். நல்ல அமைப்பு தான். சரியா? அதே மாதிரி பதினாலாம் தேதி ஒரு அமைப்பு வருது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் நீசபங்கம் அடைகிறார். உச்சம் அடை நீசம் அடைஞ்சாலுமே பரிவர்த்தனை யோகத்தில் நீசபங்கம் அடைகிறாரு. செவ்வாய் நீசபங்கம் அடைகிறாரு. ஸோ பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை முப்பத்தொன்று நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அன்னைக்கு காலையில் ஆறு டு எட்டு ஒரு பூஜை பண்ணாலும் நல்லா இருப்பீங்க. அதாவது இந்த பூஜை புனஸ்காரத்தை வீட்டில் செய்யணும். இதுதான் சூட்சுமம். இந்த காரியங்கள்லாம் வீட்டில் செய்ய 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 வந்து உங்களுக்கு லெவல் மாறும், உங்களுடைய சிந்தனை மாறும், நிலைப்பாடு மாறும். அடுத்த லெவலுக்கு போகலாம். உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ, நீங்கள் ஆணோ பெண்ணோ எந்த வயசாக இருந்தாலும் சரி, இந்த கைங்கரியங்களை வீட்டில் தான் செய்யணும். சரியா நேயர்களே? வீட்டில் செய்கிற அந்த வழிபாடுகள், அந்த பூஜை புனஸ்காரங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை ஒரு நல்விதமாக படுத்தும். ஸோ பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஆறு டு எட்டு ஒரு பூஜை பண்ணிடுங்க. முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறப்பை தரும். சரி நேயர்களே, ஏன்னா அன்றைக்கி வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் அனுச நட்சத்திரம் ஏறுறாரு. எந்த சனி பகவான் தங்கப்பாதம் பிடிக்கிறாரோ அவருடைய நட்சத்திரம் ஏறுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும்.
பணம் வேணும் சார், நான் பணக்காரனாக ஆகணும், எல்லாத்துக்கும் அதான் இன்றைக்கி ஆசை. பணம் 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 தான் முக்கியப்படுத்த மை முக்கியமாக இன்றைக்கி மையப்படுத்தப்படுகிறது. எல்லா விஷயத்துலையுமே பணம் தான். கல்லறை இருந்து கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை தேவை. எப்படி கல் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை தேவைப்படுகிறது. ஸோ அந்த சில்லறையை தேடி தான் மனிதன் வந்து சருகடித்து பறக்கிறான். இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு, அது இங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பம் எங்கே இன்பம் எங்கே, காசு எங்கே காசு எங்கே தேடி ஓடு. காசே தான் கடவுளடா, அது கடவுளுக்கும் கூட தெரியுமாடா. கைக்கு கைமாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைப்பது மனமே. அது பணத்தை எப்படினாச்சும் கேட்ச் பண்ணணும், அதை கைப்பற்றணும், தன்வசப்படுத்தணும். இதுதான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே இருக்குது. சரியா நேர்களே? அப்பேற்பட்ட பணம் வந்து உங்களுக்கு குவிய போகுது. இப்போ சும்மாலாம் குவியாது, சில காரியங்களை செய்யணும். சும்மா இருந்தாலும் எதுவுமே நடக்காது. அழுதுட்டு இருந்தாலும் உழுதுட்டு இருக்கணும். சரியா? அதனால் சோம்பேறிகளுக்கு எதுவுமே கிடைக்காது. காரியம் பண்ணுறவங்க, சுறுசுறுப்பாக இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாம் கிடைக்கும். அவங்களுக்கு நான் டியூன் பண்ணுறேன். வேத ஜோதிடத்தில் கிரக நிலைகள் இப்படி இருக்குது, இந்த நேரத்தில் இதை செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் வசப்படுவீர்கள், நல்லா இருப்பீங்க. சிரமமின்றி சிக்கலை எடுக்கலாம். அவ்வளோதான். சிரமமின்றி சிக்கலை எடுக்கலாம், சிறப்பாக இருக்கலாம். சனி பகவான் தங்கப்பாதம் ஏறுறாரு, நல்லா இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அரசு கான்ட்ராக்ட் எடுத்து கான்ட்ராக்ட் கமிஷன் எடுக்கிறவங்க நல்லாயிருக்கும். அரசுக்கிட்ட சப்சிடி வாங்குறவங்க, அரசு மானியம் வாங்கி தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட தொழிற்பேட்டைகள், ஐடி பார்க்கு, சிட்கோ, டாட்கோ, இப்படி எத்தனையோ கோ இருக்குது. அந்த கோவில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து மகளிர் உதவிக்குழு, அதுவும் அரசு சம்மந்தப்பட்டதை ஃபினான்ஸ் பண்ணுறது தான். அது சம்மந்தப்பட்ட பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு நல்லாயிருக்கும். கூடுதலாக இரும்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இரும்பு ஒர்க் பார்க்குறவங்க, ட்ரெஸ்ஸு ஒர்க் பார்க்குறவங்க, ஸ்டீல் ஒர்க் பார்க்குறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் சட்ரிங் ஒர்க் பார்க்குறவங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிறவங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய இன்றைக்கி வந்து நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுத்துட்டோம்னா நிறைய வேலை நடக்குது. அவுட் சோர்ஸ் வேலை ஃபுல்லாகவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். பாலம் கட்டுறது, ரயில்வே தண்டவாளம் போடுறது, ரோடு போடுறது, அடிப்படை வசதிகள் சம்மந்தப்பட்ட வேலைகள் எடுக்கிறவங்க, கான்ட்ராக்ட் கமிஷன், லேபர் கான்ட்ராக்டு, அதில் லேபரை வேலைக்கு போவாங்க, அதில் கமிஷன் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். எல்லாத்துக்கும் இருக்காது தனுசு ராசியில். அந்த குறிப்பிட்ட பேருக்கு தான் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட அமைப்பில் பணம் கிடைக்கும். அது லட்சமோ ஆயிரமோ கோடியோ, அதெல்லாம் உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். சரியா? ஜனன ஜாதகத்தில் அந்த கிரக நிலைகள், பணத்தை கொடுக்குற கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று கூட நல்ல நிலைமையில இருந்தானா வாரி வழங்குவார். ராசிக்கு எடுத்துட்டோம்னா இப்போ சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல இருந்தாலுமே தங்கப்பாதம் பொற்பாதம் பெற்றிருக்கிறாரு. அவர் பொற்பாதம் பெற்றிருக்கிறனால உங்களுக்கு பல கோடி பலன்கள் கிடைக்கும். பணம் பல வகையில் வரும். கூரையை பிச்சுட்டு கொட்டும். சரியா? அதுக்காக அப்படியே யாரும் அப்படியே கூரை விட்ட பார்த்துட்டு இருக்காதீங்க, யாராச்சும் மேலே இருந்த கொட்டுறான்னு. சரியா? கூரையை பிச்சு கொட்டுங்கிறது ஒரு அடமொழி. கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு குத் கொட்டுன்னு ஒரு பழமொழி. நான் சின்ன பிள்ளையிலே இருந்து சொல்லியிருக்கிறாங்க அதை. என் காலத்துக்கு முன்னாடி இருந்தே இது இருக்குது. அதனால் இதுக்கு நான் பொறுப்பாக இல்லை.
இந்த பழமொழி நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல, ஏற்கனவே இருக்குது. வழி வழியாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, கொடுக்குற தெய்வம் கூரையை பிரிச்சுட்டு கொடுக்கும்னு. அது மாதிரி இப்போ கொடுக்குற தெய்வம் வந்து ரெடியாக இருக்குது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு டு எட்டு ஒரு சின்ன பூஜை வீட்டில் பண்ணிடுங்க. முருகப்பெருமானை வணங்குங்க. கந்தச கவசம் கந்தச கோர் கவசம் படிச்சிருங்க, கூடுதல் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் என்னென்னா தூண்டி விடுறது. திரியை தூண்டி விட்டால் பிரகாசமாக எரியும் விளக்கு திரியை. அதுபோல் தான் தூண்டி விடணும். ரைட்டு, அன்றைக்கி நல்லது. துரிய திதி, நல்ல நட்சத்திரம், புதன்கிழமை, அனுஷ நட்சத்திரம். அனுஷம் ஒரு நல்ல நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து திருமண மேட்சிங் பார்க்க வேண்டாம், எல்லா நட்சத்திரத்துக்கும் மேட்ச் ஆகும். ஸோ எல்லா நட்சத்திரத்துக்கும் மேட்ச் ஆகிற நட்சத்திரத்தை அன்றைக்கி சின்ன பூஜையை தனுசு ராசி நேயர்கள் பண்ணிட்டாலும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் தனுசு ராசிக்குள்ள ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லணும், நீங்கள் டெய்லி சொல்லணும். ஓம் கிரீம் க்ளீம் சௌம் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் கிரீம் க்ளீம் சௌம், ஓம் கிரீம் க்ளீம் சௌம் இந்த மந்திரத்தை சொல்லணும். சரியா? நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா மந்திரவாதி மாதிரி ஓம் கிரீம் க்ளீம் சௌம்ங்கிறானேன்னு. வேறு வழியில் சொல்லி தான் ஆகணும். சில மாத்திரைகளை சாப்பிட்டா தான் வயிற்று வலி போகும். சில பத்தியங்கள் இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும். சரியா? சில நேரம் உப்புலா கஞ்சியை குடிக்க சொல்லிடுவார் வைத்தியர், குடிச்சு தான் ஆகணும். அது மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். செஞ்சால் தான் செம்மைப்படுவர்கள், சிறப்படைவர்கள். சரியா நேர்களே? நேரங்காலம் நல்லா இருக்கும்போது நம்ம அந்த இதை யோசிக்காமல் செஞ்சிடணும். சோம்பேறித்தனப்படக்கூடாது. பூஜை புனஸ்காரம், கோயிலுக்கு போகிறது, சில காரியங்களை செய்யும்போது சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. சோம்பேறித்தனத்தை இதில் வச்சிருக்கவே கூடாது. பொதுவாக ஒரு மனிதன் படிக்கிற விஷயத்தில் சோம்பேறித்தனம் பட படக்கூடாது. பக்தி விஷயத்தில், ஆன்மீக விஷயத்தில் சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. மாதா பிதா விஷயத்தில் சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. உழைக்கிற விஷயத்தில் சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. இந்த அஞ்சு விஷயத்தில் சோம்பேறித்தனம் பண்ணாமல் இருந்தானா அவன் பெரிய லெவலுக்கு போயிடுவான். அவன் தான் கோடீஸ்வரன். இந்த ஐந்தே செய்கிறவன் கோடீஸ்வரன். படிக்கிற விஷயத்தில் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. ஆன்மீக விஷயம் பக்தி பர விஷயத்தில் கோ சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. மாதா பிதாவை கும்பிடுறதில் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. உழைக்கிற விஷயத்தில் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. சரியா? இப்படி இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களில் வந்து சோம்பேறித்தனம் படாத மனிதன் வந்து நல்ல லெவலுக்கு போயிடுவான். உழைக்கிற விஷயத்தில் சோம்பேறித்தனம் படக்கூடாது. உழைப்பு தான் ரொம்ப முக்கியம். உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ அதில் சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. இன்றைக்கி வேலையை நாளைக்கு செய், இன்றைக்கி வேலையை நாளைக்கு செய்வேன்னு நினைக்கிறேன் சோம்பேறி. இன்றைக்கி வேலையை இன்றைக்கி செய்கிறவன் சுறுசுறுப்பாளன். நாளை வேலையும் இன்றைக்கே நினச்சி செஞ்சு ஏற்பாடு பண்ணுறவன் வெற்றியாளன். நீங்கள் ஒரு வெற்றியாளனாக இருக்க வேண்டும் நேயர்களே. தனுசு ராசி நேயர்கள் வெற்றியாளனாக இருக்க வேண்டும். வெற்றி கொடி உங்கள் கைகளில் விளையாடும் காலம் இது. வெற்றி கொடி, வெற்றி கொடியை பிடிக்கணும். வெற்றி கொடி கட்டு, வெற்றி கொடி கட்டணும். சரியா? திக்கு மூ திக்கெங்கும் வெற்றி முரசு கொட்டணும். திக்கட்டும் வெற்றி முரசு கொட்டணும். வெற்றி கொடி பறக்கணும். அதுக்கு நேரங்காலம் சரியாக இருக்குது, கனிந்து இருக்குது. தங்கப்பாதம் ஏறி இருக்கிறார் சனி பகவான், நல்லா இருக்கும். சூரியனும் ஆறாம் இடத்துக்கு போக போகிறார் வைகாசி ஒன்றாம் தேதியிலிருந்து. குரு ராசியை பார்க்க போகிறாரு. செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர போகிறாரு. எப்படி அமைது பாருங்க. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போக போகிறாரு. அரும்பு அற்புதம், மகா அற்புதம். புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போக போகிறாரு. அற்புதம், நல்லா இருக்குது. கிரக நிலையிலலாம் நச்சு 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 நச்சுன்னு உட்காருது. கிரகமலைய யோகம் அப்படியே வருது. ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அப்படியே கிரகமலைய யோகம். ராசியில் ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சூரியன் புதன், ஏழாம் இடத்துல குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், இப்படிலாம் அடுத்தடுத்து வரப்போகிறாங்க. இந்த கிரக நிலைகள்லாம் அப்படியே ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து வர்றாங்க. வடபலம் வாழுது, வடபலம் வழுக்குது. எப்போ வடபலம் வழுக்குதோ அப்போ வந்து வாழ்க்கையில் வந்து ஏற்றம் இருக்கும். சரியா? எப்பயுமே வடக்கு வந்து ஏற்றமாக இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு காரியத்திலையும் வடக்கு பக்கம் வந்து உயரமாக இருக்கும் எப்பயுமே. இது வந்து ஒரு லாஜிக். சரியா? வடக்கு பக்கம் வந்து உயரமாக இருந்தால் தான் அது நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதை தான் நம்ம வந்து கன்னி கன்னி மூளை வந்து உயரமாக இருக்கணும் அப்படிமோ. ரைட்டு. இப்போ மூளைக்கு வந்தாச்சு கலை. சரியா? இப்போ அதை பற்றி பேசிடுவோம். திசை. இப்போ தனுசு ராசினியர்களுக்கு அதிர்ஷ்ட திசை என்ன சார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதிர்ஷ்ட திசை இந்த திசை பக்கம் வந்து நீங்கள் காரியம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா நிச்சயம் பணக்காரர்கள் தான். நிச்சயம் பணம் வசப்படும். லட்சமோ கோடியோ ஆயிரமோ, விரலுக்கற்ற வீக்கம், ஏழைக்கற்ற எள்ளுருண்டை. அது எவ்வளோ நான் சொல்ல மாட்டேன். பட் அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கும் உங்களுக்கு. வந்து அதிர்ஷ்ட திசை இந்த பக்கம் எந்த காரியத்தையும் பண்ணுங்க. வடகிழக்கு கிழக்கு, தனுசு ராசியில் பிறந்துட்டாலே ரெண்டு திசை தான் வந்து அதிர்ஷ்டமான திசையாக பாவிக்கப்படுகிறது. வடகிழக்கு கிழக்கு, கிழக்கு ஈஸ்ட்டு, வடகிழக்கு நார்த் ஈஸ்ட், ஈசானம். அந்த சிவன் இருக்க சிவ மூலை, சனி மூலை வந்துருச்சாரா? கரெக்டாக சனி மூலை வந்துருச்சா? வடகிழக்கு சனி பகவான் பொறுப்பாக ஏறிட்டார், நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு ஏழு ஒம்பது பதினொன்று, இந்த நாலு நம்பருமே உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து எப்பயுமே வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண தசா புத்தியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராசிக்குன்னு ஒரு நம்பர் இருக்கணும். மூணு ஏழு பதினொன்று ஒம்பது. மூணாம் நம்பர் குரு பகவான், ஏழாம் நம்பர் கேது, பதினொன்று சுக்கிரன், ஒம்பது செவ்வாய். நல்ல அமைப்பு. குருவும் கேதுவும் சேர்ந்தால் கேல யோகம், கோடீஸ்வர யோகம். சுக்கிரனும் செவ்வாயை சேர்ந்தால் பிருகுமங்கல யோகம், அருமையான யோகம். இல்லற வாழ்க்கைக்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷப்படுத்துகிற யோகம் பிருகுமங்கல யோகம். ஒரு மனிதன் என்னதான் கோடி பணம் இருந்தாலுமே ஒரு பெண்ணுடைய ஸ்பரிசம் இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆணு. வயது வித்தியாசம்லாம் இல்லை. சரியா? ஒரு தாத்தா பாட்டிக்குமே வந்து தாத்தா பாட்டியை பார்த்தா கொஞ்சம் அப்படியே ஏன் பாரு பல்ல காட்டுவார், அவருக்கு கோபம்லாம் மறைஞ்சு போயிடும். ஏன்னா பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் ஒரு புரிதல் இருக்கும். தனியாக தாத்தா மட்டும் இருந்தாருன்னா மண்டை காஞ்சி போயிடுவார். யோசிப்பார், பாட்டி இருக்கும்போது இப்படிலாம் இருந்தோமே, நல்லா பார்த்துக்கிட்டாலே வச்சுக்கிட்டாலே, இப்போ நான் தனியாக கம்பம் பண்ணிகிட்டு இருக்கேனே அப்படின்னு நினைப்பார். எல்லாருக்கும் அப்படித்தான். பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. பெண்மை இல்லைன்னா ஒன்றும் இல்லை. பெண்களே இந்த இந்த உலகத்தில் இல்லைன்னு நினச்சி பாருங்க, மண்டைக்குள்ளே மழை பெய்கிற மாதிரி இருக்கும். வெறுத்து போயிடுவான் அவன் அவன் கிறுக்கு கிறுக்கன் ஆயிடுவான். தலைமுடியை பிச்சுக்கிட்டு சட்டை சரி சட்டை பேண்டெல்லாம் கிழிச்சிட்டு ஓடிடுவாங்க ஆம்பளைலாம். பெண்கள் இருக்கணும். பெண்கள் தாங்க பூமியை சமப்படுத்துகிறாங்க. அதுக்கு யார்? சுக்கிரன்.
அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றாங்க. பதினொன்று கூடிய சுக்கிரனும் ஒம்பது கூடிய செவ்வாயும் சேர்ந்து பிருகுமங்கல யோகத்தை கொடுக்கறதுனால ச தனுசு வந்து சமநிலைப்படுகிறது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட சேரும்போது தான் சமநிலை அடைகிறான், இயல்பு நிலைக்கு திரும்ப தான். அதே மாதிரி ஒரு பெண் ஒரு ஆணை சந்தித்து அந்த ஆணுடைய ஸ்பரிசம், அவனோட பழக்கம், நெருக்கம், இணக்கம் ஒன்று சேரும்போது அவள் சமநிலை அடைகிறா. சரியா? எதா இருந்தாலும் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவைப்படுது, பெண்ணுக்கு ஆண் தேவைப்படுகிறது. ரைட் நேயர்களே. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ மூணு ஏழு ஒம்பது பதினொன்று எண்கள் நல்ல எண்களாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் வந்து அடுத்து செய்கிற காரியங்களுக்கு இந்த எண்களை யூஸ் பண்ணுங்கள். நிச்சயம் பணக்காரர் ஆவீர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். பணக்காரர் ஆகிறதுக்கு வந்து இந்த அஞ்சு விஷயத்தை சொல்லிட்டேன் நான். ஐந்து விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சனி பகவான் நல்ல நிலைமையில ஏறுறாரு, பொற்பாதம் பிடிக்கிறாரு, கிரக நிலையில நல்லா இருக்குது. இந்த அமைப்பு வந்து அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் தொடரும். நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே தான் இருக்கும். இடையில சில பள்ளமேடு இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரோடு மாதிரி தான், ரோடில் என்ன ஈவனாக இருக்குது, திடீர்னு ஸ்பீட் பிரேக் இருக்குது, டோல்கேட் இருக்குது, திடீர்னு போலீஸ்காரன் வந்து செக் பண்ணுறாங்க, இது மாதிரி நடக்க தான் செய்யும். வாழ் வாழ்க்கை என்னும் வெள்ளத்தில், வாழ்க்கை என்னும் பாதையில் திடீர்னு உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நம்ம மனசு செஞ்சிருக்க மாட்டோம், திடீர்னு வெள்ளம் வரலாம். மெட்ராஸில் வெள்ளம் வந்து பத்து நாளாக சும்மா எல்லாம் கிடக்குறாங்க, அதுக்காக மெட்ராஸை விட்டு போயிட்டாங்களா, செக்ரட்டரியேட்டை மாற்றிட்டாங்களா? இல்லையே, எல்லாம் அங்கே தானே இருக்காங்க. வெள்ளம் அன்னைக்கு வந்து டிஜே போட்டு தண்ணி எடுக்கிறாங்க, போட்டை போட்டு சாப்பாடை கொடுக்குறாங்க. அங்கிட்ட ஒரு நாலு நாள் சகஜ நிலை திரும்பி விட்டது. மறுபடியும் மவுண்ட் ரோட்டில் ரெக்கை கட்டி பறக்க வேண்டியதுதான். இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. சரியா? மழை பெஞ்சிச்சுன்னா பாலத்து மேலே வண்டி நிப்பாட்டிட வேண்டியதான். இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. வேறு வழியில் வாழ்ந்து தான் ஆகணும். அதுபோல் சில நேரங்களில் கிரக நிலை சரியில்லைன்னா மேடு பள்ளம் இருக்க தான் செய்யும். அடுத்து வருகின்ற காலத்தில் நல்லா இருக்குது. மே பதினாலாம் தேதிக்கு மேலே நல்லா இருக்குது. மே பதினாலு சுருக்கமாக சொன்னால் சித்ரா பௌர்ணமிக்கு மேலே சிறப்பாக இருக்கிறது. அப்படியே டியூன் பண்ணுங்க. நான் அப்பப்போ சில பூஜை புனஸ்காரம் சொல்லுவேன், அதை டியூன் பண்ணுங்கள். நான் சொன்ன திசைகளை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. கிழக்கு வடகிழக்கு சொன்ன நம்பர்கள் மூணு ஏழு பதினொன்று ஒம்பது. இந்த நம்பரு இந்த திசையை சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்படைவீர்கள். இதை சுற்றி மட்டும் வாங்க, நல்லாயிருக்கும். பலன்கள் இதில் நான் சொல்லலை. நீங்கள் பணக்காரர் ஆகணும்னா இந்த விஷயத்தை மட்டும் கடைப்பிடிங்க. பணக்காரனாக ஆகிறதுக்கு ஐந்து விஷயங்கள், இன்னும் ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். சரியா? இந்த திசையை நீங்கள் சார்ந்திருந்தீர்கள் நிச்சயம் பணக்காரனாக ஆவீர்கள். கிழக்கு வடகிழக்கு உங்களை பணக்காரனாக ஆக்கிறதுக்கு உள்ள திசைகள் கிழக்கு வடகிழக்கு. இந்த திசையை நோக்கி நீங்கள் காரியங்களை செய்யலாம். சரியா? வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, கடைக்கு வாசல் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லைனா ஒரு பக்கம் தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த பக்கம் போய் வடக்கு வடகிழக்கு பக்கம் சார்ந்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் நீங்கள் வந்து பணக்காரனாக ஆவீங்க. அந்த பணம் எவ்வளோன்னு நான் சொல்ல மாட்டேன். அது பணமாகவும் கிடைக்கலாம், சொத்தாகவும் கிடைக்கலாம், வேறு மாதிரியாகவும் கிடைக்கலாம், பதவியாகவும் கிடைக்கலாம், ஒரு பெரிய புகழாகவும் கிடைக்கலாம், ஒரு அந்தஸ்தாகவும் கிடைக்கலாம். உங்கள் காலம் கடந்து கூட அதனுடைய பேர் இருக்கலாம். சில பேர் பணம் சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க, புகழே அந்த சம்பாதிச்சிருவாங்க, தலைமுறைக்கு அது நிற்கும். சரி, அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க நாட்டில். அப்படி கூட ஒரு அமைப்பாக இருக்கலாம். வாட்டர் மேபி அது வந்து உங்களுக்கு யோகமாக அமையலாம், யோக திசையாக அதிர்ஷ்ட திசையாக அமையலாம். அதே மாதிரி அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எண்கள்னால் பணத்தை மட்டும் தான் கொடுக்கணும் கிடையாது, வேறு ஏதோ நிறைய கொடுக்கும். சரியா? அதெல்லாம் அதில் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். அதுக்குள்ளே போய் அந்த இன்வால்மெண்ட், அந்த கமிட்மெண்ட்டில் நம்ம இன்வால்மெண்ட் ஆகி அந்த கரஸ்பாண்டிங்கில் இருந்தால் தான் அதோடைய பெனிஃபிட் என்னன்னு தெரியும். வெளியே எல்லாருக்கும் இதுதான் கிடைக்கும்னு யாராலும் சொல்ல முடியாது. வேணால் கதை வேணால் விடலாம், இதை வாங்கி அப்படி போட்டால் அப்படி நடக்கும்னு, அதெல்லாம் ராஜி கிடையாது. அந்த அவங்கவுங்களுக்கும் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும், ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கும், கமிட்மெண்ட் இருக்கும். அந்த கமிட்மெண்ட் வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதில் வந்து இது வந்து உங்களுக்கு துணை புரியும், அவ்வளோதான். நான் உங்கள் கையில் ஒரு தடியை தான் கொடுப்பேன். அந்த தடியை வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக போகணும். ரோட்டில் போகும்போது எது இருந்துச்சுன்னா அதை சுத்தம் பண்ணிவிட்டு தடியை வச்சுட்டு போகணும். இல்லை நான் தடியை வச்சு சுற்றுவேன், எதுக்கு அவரை மண்டையை உடைப்பேன்னா அது பிரச்சனை தான். எதுக்கு அவருக்கு மண்டையை உடைச்சேன்னா போலீஸ் கேஸ் கொடுத்துருவான். அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதான். போகிற வேண்டிய இடத்துக்கு போக முடியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட வேண்டியதான். ரகலை தான், ரகலை பாண்டியன் ஆயிடுவீங்க. அதனால் நான் உங்கள்கிட்ட தடியை தான் கொடுக்க முடியும், ஒரு கொம்பை தான் கொடுக்க முடியும். மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு தூண்டில தான் கொடுக்க முடியும். நீங்கள் நல்ல இடமா பார்த்து மீன் எடுக்கிறமா பார்த்து தூண்டில போட்டிங்கன்னா மீன் நிறைய கிடைக்கும். சரியா? யாரையும் வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு மீனை வாங்கி பொரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மீன் பிடிக்கிறது உங்களுடைய வேலை தான். தூண்டில் வேணால் கொடுக்கலாம். அதுதான் அந்த நேரங்காலம், அந்த அமைப்பு, கிரக நிலைகள், அந்த திசைகள் திசைகள் அதிர்ஷ்ட எண்கள், இப்படி தானே சில இதை வந்து ஃபீட்பேக்காக கொடுக்கலாம். சரியா? அதை நீங்கள் தான் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். உங்கள் இருப்பு நிலைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நான் பலன்கள்லாம் சொல்லலை அந்த வீடியோவில். நிச்சயம் நீங்கள் வந்து மாறுதல் உண்டு. நிச்சயம் இந்த ஐந்து விஷயத்தை கடைப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறுதல் உண்டு. சனி பகவான் வேறு பொற்பாதம் எடுத்திருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் இந்த அஞ்சு விஷயத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம், நீங்களும் கோடிகளை பெறலாம். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளநலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.